ஓகே, சரிங்க. ஆறாவது கேள்வியா ட்ரை பண்ணுங்க. ஆறாவது கேள்வி. ஓகே, பாருங்க, ஆறாவது கேள்வி எப்படின்னு சொல்லி பாருங்க. இது கொடுத்துட்டாங்க நாலு வால்ட் சைபர் தசம் ரெண்டு ஆம்பியர் அப்படி கொடுத்துட்டாங்க தானே? ஓகே, என வீதமாக்கப்பட்டுள்ளது. கேள்வி என்னன்னா ஆர்ட பெருமானம் என்ன? சரி, இப்ப கவனிங்க, இந்த இந்த பல்புக்கு குறுக்க உள்ள அழுத்த வேறுபாடு நாலு வால்ட்னு வச்சுக்கொள்வோம். ஓகே, அப்ப இது நாலு வால்ட்னா இங்க உள்ள அழுத்த வேறுபாடு நிச்சயமா எட்டு வால்ட் தானே. ஏன் எட்டு வால்ட்னு சொல்ற மாதிரி இருந்தா மொத்தம் கொடுத்தது பன்னெண்டு. அப்ப கீழே நாலு வால்ட் அவங்க போயிருச்சு அப்படின்னு சொன்னாங்களா அந்த மேல உள்ளது எட்டா இருக்கும். நாங்க வளமையா செய்யற கேள்விகள் தலைகீழா மாத்தி கேட்கறாங்க, அவ்வளவுதான். இப்ப இதுல உள்ள மின்னோட்டம், இந்த கீழே உள்ள பல்ப்ல உள்ள மின்னோட்டம் கொடுத்துட்டாங்க சைபர் தசம் ரெண்டு. தொடரான சுற்றுக்களா இருந்தா எல்லா இடத்துலயும் ஒரே மின்னோட்டம் தானே. அப்ப மேல உள்ள தடையில உள்ள மின்னோட்டமும் சைபர் தசம் ரெண்டு தான். சரியா? இப்ப பாருங்க, அழுத்த வேறுபாடு தெரியும், மின்னோட்டம் தெரியும், தடைய காணணும். அப்ப வி சமன் ஐஆர். அழுத்த வேறுபாடு எட்டு, மின்னோட்டம் சைபர் தசம் ரெண்டு, தடை தெரியாது. ஆகவே ஆர் சமன் எட்டின் கீழ் சைபர் தசம் ரெண்டு. அப்ப எட்டின் கீழ் சைபர் தசம் ரெண்டுனா நாற்பது ஓம். ஏன்னா எட்டு சைபர் தசம் ரெண்டால பிரிங்க நாற்பது ஓம். வளமையா பார்த்ததை விட கொஞ்சம் டிஃப்ரெண்டான கேள்வி ஒன்று, சின்ன டைம் ஒன்று தானே, ட்ரை பண்ணி பாருங்க.
ஓகே, பாருங்க, இந்த கேள்வி செய்ய ஒவ்வொரு பகுதி பகுதியா நாங்க ஆன்சருக்குள்ள பார்ப்போம். ஆன்சருக்குள்ள போவோம். ஒவ்வொரு பகுதி பகுதியா செய்வோம். பாருங்க, இந்த மேல உள்ள பத்து ஓம் தடையில விரயமாக்கப்பட்ட வலு அறுபது வாட்டுன்னு தானே சொல்றாங்க, சரியா? அப்ப மேல உள்ளதுல அறுபதுனா மொத்த வலுனா கீழே உள்ளதுல எவ்வளவு வலுன்னு தானே நீங்க காணணும். சரி பாருங்க, கீழே உள்ளதுல எவ்வளவு வலுன்னு நாங்க காண போறோம். ஓகே, இப்ப உங்களுக்கு தெரியும் இங்கன உள்ள அழுத்தம்னா இதுல உள்ள அழுத்தமும் என்னன்னு சொல்லுவீங்க? பின்னு தானே சொல்லுவீங்க. சமாந்தரம்னா மேலையும் கீழையும் அழுத்தங்கள் சமனா தானே இருக்கும். சரி, இப்ப நான் பாருங்க, மேல உள்ள தடைக்கு மேல உள்ள தடைக்கு வலுவுக்குரிய இந்த சமன்பாடை பயன்படுத்தினேன். வலுவுக்கு இப்படி ஒரு சமன்பாடும் இருக்கு தானே, வி வர்க்கத்தின் கீழ் ஆர். சரியா? ஓகே, அப்ப மேல உள்ள தடையில வலு அவங்களா சொல்லிட்டாங்க அறுபது. சரியா? அப்ப அறுபது சமன் வி வர்க்கத்தின் கீழ் ஆறுக்கு பதிலா நான் போட்டுக்கொள்றேன், மேல உள்ள தடை பத்து தானே, அப்ப அந்த பத்தை போட்டுக்கொள்றேன். ஓகே, இப்ப நல்லா பார்த்துக்கோங்க, நாங்க கீழே உள்ள தடையில உள்ள வலுவை காணணும். அதுக்கும் சமன்பாடு வி வர்க்கத்தின் கீழ் ஆர் தான். அப்ப ஆறுக்கு பதிலா முப்பதுன்னு போடுறேன். மேலையும் கீழையும் அழுத்தம் மாறாது, அதனால ரெண்டுலையுமே வி வின்னு தான் எடுத்திருக்கேன். சரி, இப்ப பாருங்க, வி வர்க்கத்தை பத்தால பிரிச்சா அறுபது. வி வர்க்கத்தை பத்தால பிரிச்சா அறுபதுனா சொல்லுங்க, வி வர்க்கத்தை முப்பதால பிரிச்சா என்ன ஆன்சர் வரும்? வி வர்க்கத்தை பத்தால பிரிச்சா அறுபது, நான் கேட்கிறேன் வி வர்க்கத்தை முப்பதால பிரிச்சா என்ன ஆன்சர்? பாருங்க, இதை இப்படி போட்டனே, வி வர்க்கத்தின் கீழ் பத்து தர மூணு இப்படி போட்டுக்கொள்ளலாம் தானே அதை முப்பதை. அப்ப இந்த வி வர்க்கத்தின் கீழ் பத்துக்கு பதிலா இந்த இங்க உள்ளது அப்படியே கொண்டாந்து பிரதியிடலாம். என்ன எவ்வளவு? வி வர்க்கத்தை பத்தால பிரிச்சா வார ஆன்சர் அறுபது, கீழ் என்ன மூணு. அப்ப அறுபதை மூணால பிரிச்ச ஆன்சர் இருபது வாற்று. ஓகே, மேல உள்ள தடையில மேல உள்ள தடையில அறுபது வாற்று, கீழே உள்ள தடையில இருபது வாட்டு. அப்ப இந்த சுற்றுல விரயமாக்கப்படுற மொத்த வலு எண்பது வாட்டு. இந்த சுற்றுல விரயமாக்கப்படுற மொத்த வலு எண்பது வாட்டு. சரியா? ஓகே, திரும்ப ஒரு ட்ரை பண்ணி பாருங்க இந்த கேள்வி. வேணுமா அந்த இன்னொரு முறையில சொல்றேன். இது நான் அழுத்தத்தை வச்சு தானே சொன்னேன். சரியா? கொஞ்சம் யோசிக்க வேண்டிய கேள்வி. இன்னொரு முறையிலையும் சொல்றேன் பாருங்களேன். வேற வேற முறைகளை நாங்கள் கேள்விகள் செய்யலாம். கவனிங்க, மேல உள்ள அழுத்தம் சாரி வலு அறுபது வாட்டு. மேல உள்ள வலு அறுபது வாட்டு, தடை பத்து ஓம். வலுவும் தடையும் தெரிஞ்சா இங்க உள்ள மின்னோட்டத்தை காணலாம் தானே. இப்ப எனக்கு அதை கண்டு சொல்லுங்க. இப்ப முத செஞ்சது அழுத்த வேறுபாடை வச்சு செஞ்சேன், இப்ப மின்னோட்டத்தை வச்சு செய்ய போறேன். வலு தெரியும், தடை தெரியும். அப்ப மின்னோட்டம் காண்றதுக்கு சமன்பாடு நீங்க போடுவீங்க பி சமன் ஐ வர்க்கம் ஆர். இதன சமன்பாடு பாருங்க. வலுவுக்கு பதிலா அறுபது, ஐ வர்க்கம் தெரியாது, ஆறுக்கு பதிலா பத்து. ஆகவே ஐ வர்க்கம் சமன் ஐ வர்க்கம் சமன் ஆறு எம்பியர். ஓகே, ஆறு எம்பியர் வர்க்கம். ஐ சமன் வர்க்க மூலம் ஆறு. சரியா? மேல உள்ள மின்னோட்டம் இந்த வர்க்க மூலம் ஆறுன்னு வருது. இப்ப பாருங்க, கீழே உள்ள மின்னோட்டம் எழுத போறேன். கீழே உள்ள மின்னோட்டம் எழுத போறேன். இங்க இருந்து இங்க வரக்குள்ள தடை மூணு மடங்கால் அதிகரிச்சா மின்னோட்டம் மூணு மடங்கால் குறையணும். தடை அதிகரிக்க மின்னோட்டம் குறையும் தானே. அப்ப கீழே உள்ள மின்னோட்டத்தை போட்டுக்கொள்றேன். வர்க்க மூலம் மூணின் கீழ் ஆறு. இப்ப இந்த தடையில உள்ள கீழே உள்ள தடையில உள்ள வலுவை காண போறேன். பி சமன் ஐ வர்க்கம் ஆர். கீழே மின்னோட்டத்துக்கு பதிலா போடுறேன் வர்க்க மூலம் ஆறின் கீழ் மூணு முழுவதின் வர்க்கம். தடைக்கு பதிலா முப்பது. பாருங்க, வர்க்க மூலம் ஆறுட வர்க்கம்னா அது ஆறு, மூன்றின் வர்க்கம் ஒன்பது, முப்பது. ரெண்டு மூன்று பிரிச்சா இதையும் இதையும் பிரிக்க பத்து, ரெண்ட பத்தால பெ பெருக்குங்க இருபது வாற்று. அப்ப கீழே உள்ள தடையில உள்ள வலு இருபது, மேல உள்ள தடையில உள்ள வலு அறுபது. அப்ப மொத்த வலு விரயம் எண்பது வாற்று. சரியா? முதல்ல அழுத்த வேறுபாடை வச்சு விளங்கப்படுத்தினேன், இப்ப தடை மின்னோட்டத்தை வச்சு விளங்கப்படுத்தினேன். திரும்ப ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்க இந்த கேள்விய. ஓகே, அடுத்த கேள்வியை பார்ப்போம்.
சரி, இதுல நான் மார்க் பண்ற கேள்வி செய்யுங்க. இந்த டி பகுதி கேள்வி, முதலாவதுல டி பகுதி கேள்வி. முதலாவதுல டி பகுதியை ட்ரை பண்ணுங்க பாப்போம். உங்களுக்கு தெரியும், சக்தியை கேட்டுட்டா சக்திக்குரிய சமன்பாடு வலுத்தர நேரம்னு நீங்க போடலாம். சக்தியை ஜூல்ல கேட்குறாங்க, அப்ப அதுவும் தெரியணும். சக்தியை ஜூல்ல கேட்டா இந்த இந்த வலு இதுல கொடுத்துருக்காங்க தானே, வலு ஒன்னு தசம் ஐந்து மெகாவாட் வலுன்னு சொல்லி அதை வாட்டில் போடணும். ஓகே, வலுவை வாட்டில் போடணும். அப்ப நான் எழுதி கொள்றேன், ஒன்னு தசம் ஐந்து தர பத்தின் ஆறு மெகாவாட்டை வாட்டுக்கு மாத்திட்டேன். அடுத்து உங்களுக்கு தெரியும், ஜூல்ல சக்தியை ஜூல்ல கேட்டிருக்கனால நேரம் மணித்தியாலத்துல இருக்கு, ரெண்டரை மணித்தியாலம். அப்ப நேரத்தை நீங்க செகண்ட்ல போடணும். ஓகே, நான் கீழே எழுதுறேன், ரெண்டு தசம் ஐந்து மணித்தியாலம், அதானே ரெண்டரை மணித்தியாலம். அதை செகண்டுக்கு மாத்த மூவாயிரத்தி அறுநூறால பெருக்கிறோம். சரியா, மூவாயிரத்தி அறுநூறால பெருக்கிறோம். ஓகே, அப்ப இதை பெருக்க வாரது தான் சக்தியாக இருக்கும். இதை பெருக்க வாரது தான் சக்தியாக இருக்கும். எங்க பெருக்கி குயிக்க ஒரு ஆள் ஆன்சர் சொல்லுங்க பாப்பா, என்ன ஆன்சர் வருது?
நூத்தி முப்பத்தி ஐந்து தர பத்தின் எட்டாம் அடுக்கு ஜூல். ஓகே, நூத்தி முப்பத்தி அஞ்சு தர பத்தின் எட்டாம் அடுக்கு ஜூல். இப்ப இதை கிலோ வாட்டு மணித்தியாலத்துல கேட்டா அதுவும் செய்ய தெரியும். அதையும் செய்து காட்டுறேன் பாருங்க. சக்தியை கிலோ வாட்டு மணித்தியாலத்துக்கு கேட்டிருந்தா வலுத்தர நேரம். ஓகே, இங்க மெகாவாட்டுன்னு இருக்கு. மெகாவாற்ற கிலோவாட்டுக்கு மாத்திர அல்ல, மெகாவாட்டை நாங்க முதலே சொல்லிட்டோம் பதினாறு வாட்டுனா இதை கிலோவாட்டுக்கு மாத்த ஆயிரத்தால பிரிக்கணும். நேரம் ரெண்டரை மணித்தியாலம், ரெண்டு தசம் ஐந்து அப்படியே போட்டோம். இதை பெருக்குனா சக்திக்குரிய ஆன்சர் கிலோவாட்டு மணித்தியாலத்துல வந்துடும். சரி, ஓகே.